இது ஜப்பானில் ஒரு மேட்டர் சொல்லுவாங்க. நூற்று நாற்பது வயது ஒருவருக்கு. இவரை பற்றி கேள்விப்பட்டு போயிருக்காங்க, பத்திரிகைக்காரர்கள் பேட்டி எடுக்கிறதுக்கு போயிருக்காங்க. அதே பழைய ஜப்பான் வீடு. இவர் அங்கே இல்லை, சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணாங்க. அவர் அங்கே இருந்து வந்து சைக்கிளில் வந்து இறங்கியிருக்கார். இவர் நூற்றி நாற்பது வயசு சைக்கிள் ஓட்டுறாரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவரை வந்து கொஞ்சம் வேர்வையெல்லாம் தொடச்சிக்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனோன்னு அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்களா, நீங்கள் இவ்வளவு நீண்ட ஆயுள் நீங்கள் வாழறதுக்கு என்ன காரணம்? முறையான உடற்பயிற்சி, முறையான உணவு, தீய பழக்கங்கள் எதுவும் இல்லை. உங்களுடைய அன்றாட வாழ்வு எப்படி அப்படின்னாங்க, காலையில் எழுந்திருப்பேன், சுடுதண்ணி குடிப்பேன், அதுக்கப்புறமா வந்து பாத்ரூம்லாம் போயிட்டு நேராக சைக்கிளில் ஏறி, எனக்கு வயல் இருக்குது, அந்த வயலை ஃபுல்லாக போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவேன். அப்புறம் காலையில் ஆவியில் வெந்த பலகாரம் தான் சாப்பிடுவேன், மத்தியானம் கொஞ்சம் சாப்பிடுவேன், சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு சாப்பிட மாட்டேன், அப்படி இப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தார். இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கும்போது தர தர தரன்னு சத்தம் பார்த்துட்டு இதாக என்ன அது சத்தம்? ஒன்றும் இல்லை, பொறி பையன் எங்கள் அப்பா குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கான் மேலே. என்ன நூற்றி நாற்பது வயதுக்காரருடைய அப்பா மேலே குடிச்சிட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ இதை எப்படி சொல்கிறது? எனக்கு தெரிஞ்சு குருஜி, நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, அந்த விதிக்கப்பட்ட நேரம் வரவில்லை என்றால் போக முடியாது அப்படிங்கிறது இறைவனுடைய சித்து விளையாட்டாக இருக்குமா?
அதாவது பார்த்தோம்னா இந்த உடம்ப உயிர் பிடிச்சி வச்சிருக்குது. உயிர்ல காந்தம் இருக்கு, உயிர்ல காந்தம் இருக்கு. ஆக இந்த காத்துல காந்தம் இருக்கு, உயிர்ல காந்தம் இருக்கு, இந்த உடம்புல காந்தம் இருக்கு. எல்லாமே ஒரு ஈக்குவிலிபிரியமா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ முடியுது. இப்போ நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உயிர்ல காந்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நமக்குள்ள குறைய ஆரம்பிக்குது. ரொம்ப காந்தங்கள் வலிமையா இருக்க போகும்போது என்ன ஆகுது, இந்த உடம்பு பிடிச்சி வச்சுட்டே இருக்குது. எவ்வளவு காலங்கள் வேணாலும் பிடிச்சி வச்சுட்டே இருக்குது. ஸோ இந்த காந்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய குறைய எப்போ குறையுது? ஆக நம்ம நம்முடைய லைஃப் ஸ்டைல், நம்ம வேதனைப்படுறோம், சலிப்புப்படுறோம், சஞ்சலப்படுறோம், ஆத்திரப்படுறோம், அவசரப்படுறோம், கோபப்படுறோம், குரோதப்படுறோம், இது போல உணர்வுகளை நமக்குள்ள எடுக்க போகும்போது என்ன ஆகுது? ஆக நம்முடைய உயிரில் இருக்கக்கூடிய காந்த சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அப்போ இந்த காந்தம் குறைய போகும்போது என்னவாகுது, இந்த உடம்பை பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சக்தி இந்த உயிர் கொஞ்சம் கொஞ்சமா இழக்குது. ஆக இந்த உடம்புக்குள்ள அபரீத காந்தம் இருக்கும். நீங்க தண்ணி போடுறீங்க, அவர் சொல்ற மாதிரி மேல அப்பா தண்ணி போட்டுட்டு இருக்கலாம், இல்ல என்ன ஒரு தீய பழக்கங்கள் வேணாலும் இருக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாண்டா அந்த காந்தம் இருந்துச்சுன்னா இது எல்லாம் வித்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கும்.
இந்த உயிர் இருக்கக்கூடிய காந்தங்களை குறைக்கிறத விடாம அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தண்டா இருக்குது. அதனால ஒரு நூத்தி நூத்தி இருபது வருஷங்கள் வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்த்தோம்னா இவர் சொன்ன மாதிரி ஜப்பான்ல பார்த்தோம்னா அவங்களுடைய கல்ச்சரே பார்த்தோம்னா மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய உணர்வுகளா இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வுகளும் மற்றவங்க நல்லா இருக்கணும். யாராவது ஒருத்தர் போய் உதவி கேட்டோம்னா முதல்ல அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனசு தான் அவங்க ஜப்பான்காரங்களுக்கு இருக்குதுங்கிறாங்க. அவங்க காய்கறிகளை அதிகமா விரும்பி சாப்பிடுறாங்க. அந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய காய்கறிகளை சாப்பிடுறாங்க. நல்லா உழைக்கிறாங்க. யாருக்கும் கெட்டது நினைக்கிறது இல்லை, யாருக்கும் தீங்கு நினைக்கிறது இல்லை, யாரையும் பழி சொல்றது கிடையவே கிடையாது, யாரையும் குறை பேசுறது கிடையாது. ஜப்பான்ல எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமா வாழக்கூடிய அந்த நாடு எதுனா ஜப்பான் சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த ஜப்பானிய மக்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கு? எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறான், யாரையும் கெடுதல் நினைக்கல, யாரையும் பழி சொல்லல, எல்லாருக்கும் உதவி செய்யறான், உழைக்கிறான், அவனுக்கு தேவையான சாப்பாடை சாப்பிடுறான். சோ அவன் நீண்ட நாள் அவனுடைய உயிர் சக்தி பலமா இருக்குது. எப்படி எதனால பலமா இருக்குது? அவன் நல்லது மட்டுமே நினைக்கிறதுனால இந்த காந்தங்கள் தேய்மானம் அடையல. ஆனா இன்னைக்கு மற்ற நம்மளுடைய கலாச்சாரம் எப்படி ஆயிடுச்சு? நம்ம லைஃப் ஸ்டைல்ல கெட்டதை அதிகமாக நாம சுவாசிக்க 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 இந்த காந்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தேயுது. தேய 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 என்னவாகுது? இந்த உடல்ல இருக்கக்கூடிய காந்தங்கள் முழுமையா தேய போகும்போது நமக்கு நோய்கள் வருது. இந்த உடல்ல கூடிய காந்தங்கள் தேயுது. எந்த உறுப்புல காந்தங்கள் குறைவா இருக்கோ அந்த உறுப்பு பாதிப்படைய நோய் வந்துருது. அப்ப இந்த நோய் வந்துருச்சுன்னா என்னவாகுது? ஆக இந்த உடம்பை பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சக்தி இந்த உயிருக்கு கம்மியாயிட்டே இருக்கு. அப்ப கம்மியாக முழுமையா கம்மியாகும் போது என்னவாகுது? இந்த காத்துல இருக்கக்கூடிய காந்தம் உயிர் காந்தத்தை விட அதிகமாக போகும்போது இந்த காத்துல இருக்கக்கூடிய அந்த காந்தம் உயிரை பிடிச்சி வெளியில இழுத்துருது, உடம்ப கீழே தள்ளிடுது. இப்படிதான் இறப்பு ஏற்படுது. ஆகையினால இதை வந்து யாரும் மேல விதிங்கிறதெல்லாம் யாரும் எழுதல, நாம விதியை உருவாக்குறோம். விதியை மதியால வெல்ல முடியுமானா மதிங்கிறது ஆறாவது அறிவு. உங்களுடைய ஆறாவது அறிவு கொண்டு அந்த பேராற்றலை நீங்க உங்களுக்குள்ள எடுத்தீங்கன்னாக்கா ஆக எத்தனை இந்த உடலை முழுமையாக ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் நாம கடந்து செல்ல முடியுங்கிறத மெய்ஞானிகள் விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறாங்க. அதனால உயிரை நாம ஆக அந்த காந்தங்களை பெருக்கி நம்முடைய ஆன்மாவை ஒளி சரீரமாக மாற்றுவதும் சரி, ஆரோக்கியமா வச்சுக்கிறதும் சரி, நம்ம மதி கொண்டு எதை வேணாலும் செய்ய முடியுங்கிறத மெய்ஞானிகள் சொல்றாங்க.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா Tamilvel Swamigal சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயனுள்ளதா இருக்கும். நன்றி.